போன டைமே வேலை முடிய வேண்டியது, ரெண்டு ஃப்ராடுங்க எங்கிட்ட பணத்தை ஏமாத்திட்டு போனங்காட்டி தான் வந்துட்டு நான் திரும்ப கனடாலேருந்து வர வேண்டியதா போச்சு அப்படின்னு சொல்லி ஜீவா சொல்றாங்க. அப்போ முத்து இருந்துட்டு, ஏன் மேடம் கொஞ்சம் பணமாக இருந்தால் அவங்க பக்கத்துலேயே லோக்கலில் யாராவது இருந்தால் அவங்க கிட்ட ரெடி பண்ணி நீங்கள் வேலையை முடிச்சுட்டு போயிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லவும், இல்லை முத்து 30 லட்சத்தை வாங்கிட்டு போயிட்டாங்க, அது மட்டும் இல்லாமல் இங்கே எனக்கு தெரிஞ்சவங்கள யாரும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட முத்து, என்ன மேடம் சொல்றீங்க 30 லட்சமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே கரெக்டாக பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கும் வந்துடுறாங்க. அப்போ ஜீவா இருந்துட்டு சரி வெயிட் பண்ணுங்க, நான் உள்ள போய் வேலையை முடிச்சுட்டு வரேன் அப்படின்ட்டு இங்கே உள்ள வராங்க. உள்ள வந்த ஜீவாக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சி காத்திருக்கு. அதாவது மனோஜ் ரோஹிணியை பார்த்தீங்கன்னா அங்கே தான் நின்றுட்டு இருக்காங்க. அதாவது டாக்குமெண்ட் செக் பண்றதுக்காக வந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேத்தையும் பார்த்து ஜீவா டென்ஷன் ஆயிட்டு வெளியில வராங்க. இப்போ முத்து என்னாச்சு மேடம் அப்படின்னு சொல்லி கேட்கவும், நான் லைஃப்ல அங்கே யாரை பார்க்க வேண்டாம்னு நினைச்சனோ அதுக்கு தான் உள்ள இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்ன மேடம் சொல்றீங்க அப்படிங்கும், அதை தான் நான் சொன்னேனே என்கிட்ட 30 லட்சத்தை ஏமாத்திட்டு போனாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஃப்ராடுங்க ரெண்டு பேர் தான் உள்ள இருக்காங்க அப்படின்னு சொல்லவும், அப்ப முத்து வந்துட்டு யார் மேடம் அது அப்படின்னு சொல்லிட்டு வெளியே இருந்து எட்டி பார்க்கவும் அங்க மனோஜ் ரோஹிணி தான் உள்ள நிக்கிறாங்க. என்ன அந்த ஓடு காலியை பார்லர் அம்மாவை இங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி முத்து பார்த்துட்டு இருக்காரு. அப்ப ஜீவா இருந்துட்டு நான் சொன்னல அவங்க ரெண்டு பேரும் இவங்க தான் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டீங்க முத்துக்கு பாத்தீங்கன்னா தூக்கி வாரி போடுது. என்ன மேடம் சொல்றீங்க, இவங்களா உங்ககிட்ட 30 லட்சத்தை ஏமாத்திட்டு போனாங்க அப்படின்னு சொல்லவும், ஆமா முத்து, அதுலயே அந்த மனோஜ் வந்து என்கிட்ட 27 லட்சம் தான் புடுங்க பார்த்தான், ஆனா அவன் கூட இருக்கான் அவன் பொண்டாட்டி, அவ தான் வந்துட்டு ரவுண்டா என்கிட்ட 30 லட்சத்தை புடுங்கிட்டு போயிட்டா அப்படின்னு சொல்றாங்க. ஜீவா இப்படி சொன்னதுக்கு அப்புறம் தான் இங்க முத்துக்கே ஸ்ட்ரைக் ஆகுது. 27 லட்சமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு, ஓ அப்ப அந்த மனோஜ் கிட்ட இருந்து பணத்தை ஏமாத்திட்டு போன பொண்ணு இதுதானா அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கு இன்னும் அதிர்ச்சி ஆகுது. அப்ப மறுபடியும் ஜீவாட்ட கேட்கிறாரு, என்ன மேடம் 30 லட்சத்தை நீங்க கொடுத்தீங்களா, எப்ப கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லவும், அதான் சொன்னனே முத்து, போன டைம் நான் ஊருக்கு வந்தனால அப்பவே என்கிட்ட அவங்க புடுங்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டதுக்கு அப்புறம் தான் இங்க முத்துக்கே புரியுது, ஓ அப்ப அந்த 30 லட்சத்தை வாங்கி தான் வந்துட்டு இவன் ஷோரூமே ஆரம்பிச்சிருக்கானா. கேட்டதுக்கு இந்த பார்லர் அம்மா வந்துட்டு மலேசியால இருந்து எங்க அப்பா கொடுத்ததுன்னு சொல்லிட்டு என்னமா வந்துட்டு காதுல பூசுத்தி இருக்கு. நம்ம இந்த பார்லர் அம்மா வந்துட்டு என்னமோ நினைச்சோம், ஆனா திருடிக்கிட்டே திருடி ஆட்டையை போடுது அப்படின்னா இது என்ன மாதிரி கேப் மாதிரியா இருக்கு, இதை வந்துட்டு இன்னைக்கு விட்டு வைக்க கூடாது, இன்னைக்கு போய் அதுக்கு கச்சேரி வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து பாத்தீங்கன்னா பயங்கர கோவமா.